நாரதர் பிராச்சீன பர்கிக்கு ஒரு கதை சொல்றார். உனக்கு வைராக்கியம்னா என்னன்னே புரியல போல் இருக்கு, அதை உனக்கு விளக்கணும்னால் ஒரு சரித்திரம் சொல்றேன். புரஞ்சனன்னு ஒருத்தனை பத்தின சரித்திரம். இது பேசுறது நாரத பகவான் பிராச்சீன பர்கியனிடத்துல பேசி வைராக்கியத்தை வளர்க்கறதுக்கும் எதையும் எதிர்பார்க்காம நாம பகவானே எதிர்பார்த்திருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் சொல்லப்பட்ட சரித்திரம். போ போஹோ பிரஜாபதே ராஜன்னு பசூன் பஷ்யத்வயாத்வரே அத்திர தே கதயிஷ்யேமம் இதிகாசம் புராதனம் புரஞ்சனஸ்ய சரிதம் நிபோத கததோ மம ஆசீத் புரஞ்சனோ ராம ராஜாராஜன் பிருகச்சவாஹ தஸ்ய அவிஜாத நாமாசீத் சகா விஜாத சேஷ்டிதா. புரஞ்சனன் ஒருத்தர் இருந்தார். இந்த கதை நெஜ கதையான எனக்கு தெரியாது, ஆனா புரிய வைக்கிறதுக்காக சொல்லப்பட்ட புனையப்பட்ட கதையா இருக்கலாம். அந்த கதையை வச்சுன்னா நம்ம வாழ்க்கையினுடைய ரகசியத்தை புரிய வைக்க போறார். இதுல வரப்போற கதாபாத்திரம் அத்தனை பேரும் நம்ம தான். கதையே நம்மளை பத்தி தான். சுத்து முத்தும் பார்த்தீங்கன்னா கதையில யார் சொல்றான்னு தெரிஞ்சு போயிடும். ஆனா கதையை சொல்லச்சு இது உங்களுக்கு தோணவே தோணாது. அந்த கதையில இருக்கிற நாயக்கன் நாயக்கியா நம்மளே வச்சு பார்த்துருவோம், எல்லா உண்மையும் புரிஞ்சு போயிடும். புரஞ்சனன் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு அவிஜாத்தான்னு ஒரு நண்பன் இருந்தான். ரெண்டு பேரும் நல்ல நல்ல நண்பர்கள். எங்க வாழலாம்னு வீடு தேடி பட்டணத்தை தேடி போறான். இன்னும் புரஞ்சனனுக்கு கல்யாணம் இல்லை. அவன் எங்கேயான ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணிட்டு ஒரு வீடை வாசலை கட்டின்னு வாழணும்னு போறான். அவிஜாத்தா, அவன் என்ன பண்றானே ஒருத்தருக்குமே தெரியாதான். அதனாலதான் அவிஜாத்தா. அவனை பத்திரியும் ஒருத்தருக்கு தெரியாது. பேரே அவிஜாத்தான்னு பேரு. தன்னை பத்தி ஒருத்தர்கிட்டவும் சொல்லிக்கவும் மாட்டான். ஆனா இவன் புரஞ்சனனுக்கு நல்ல நண்பன். ரெண்டு பேரும் போயின்னு இருக்கா. அவிஜாத்தா மட்டும் சொல்லிட்டே இருப்பான், கண்ட ஊரை தேர்ந்துடாதே, கண்டபடிக்கு கல்யாணம் பண்ணிவிடாதே, நான் சொல்றேன் எங்கிட்ட கேட்டுன்னு பண்ணிக்கோ, இவர் ஜாதகம் பார்த்தா எனக்கு ஆகவே போறதில்லை அப்படின்னு நினைச்சுட்டே அவன் போயிட்டு இருந்தான். ஒரு ஊருக்கு வந்தால் இந்த ஊர் நன்னா இருக்கு, ஊர்ல ஒன்பது வாசப்படி இருக்கு, நவத்வாரபுரமான பட்டணமா இருக்கு, ஊர் பார்க்கறதுக்கே ரமணீயமா இருக்கு. இதை நினைச்சுட்டே இந்த ஊர்ல இருக்கலாமான்னு நினைச்சே அழகான ஒரு பெண்மணி அங்கேருந்து வந்தா. நன்னா இருக்காளேன்னு பார்க்கறதுக்குள்ளே அவளுக்கு பின்னாடி பத்து பேர் தொண்டர்கள் வந்தா. அந்த பத்து பேருக்கு தலைவனா பதினோரு ஆளு அது ஒருத்தன் வந்தான். இவர்கள்ட்ட பேசி பார்க்கலாமா கல்யாணம் பண்ணிக்கலாமான்னால் அஞ்சு தலை நாகப்பாம்பு ஒன்று அவன் தலைக்கு மேலேயே வந்தது. இப்படி ஒரு பெண்ணை நம்ம பார்த்ததே இல்லையே, ஆனா பேரழகியா இருக்காளே நின்னான். பெண்ணும் வந்தா. அவளுக்கு இவனை பார்த்த உடனே காதல், அவளை பார்த்த உடனே இவனுக்கு மோகம். ஒத்தருக்கொத்தர் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டுக்கிறா. அவளும் ஒத்துண்டா, இவனும் ஒத்துண்டா. பக்கத்துல இருக்கிறவன் கையை பிடிச்சுட்டே இருக்கான் அவிஜாதா. எங்கிட்ட சொல்லாம நீ மாட்டுக்கு முடிவெடுக்கிற, நீ பேசாம இரு, எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு கையை காட்டினா கல்யாணம் ஆயிடுத்து. இது யார் இந்த அஞ்சு பேர், பாம்பு எது, கூட வந்த பதினோரு பேர் யாரு, ஒன்றும் விசாரிக்கல, கல்யாணம் ஆயிடுத்து. சௌக்கியமா வீடு வாசல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் கொடுத்துன்னு ஆரம்பிச்சாச்சு. அப்படி வாழ்க்கை ஓடணுமா, ஓடிண்டே இருந்தது. இவனுக்கு சிறந்த பட்டம் பதவியெல்லாம் கிடைச்சது. நன்னா சம்பாதிக்க ஆரம்பிச்சான். ஒரு நாள் ஒரு தேர்ல ஏறி உட்காண்டான். தேரோட்டம் போச்சு.
போனா வேட்டையாட்டத்துக்காக கையில வில்லு எடுத்துன்னா பத்து அம்பு எடுத்து வச்சிருந்தான். அம்புரா துணி இருந்தது, தேள்ல வரூத்தங்கள் இருந்தது, தேருக்கு ரெண்டு சக்கரம் ஓட ஆரம்பிச்சது, ரெண்டு ஈஷா தண்டங்கள் போச்சு, கையில கடிவாளத்தை பிடிச்சான், ஓட்டத்துக்கு சாரதி உட்காண்டிருந்தான், இவன் அதுக்கு ரதியா மேல நின்னா, தேர் போறது, மிருகங்களை எல்லாம் வேட்டையாடுறான், ஓஹோ ஆஹோன்னு இருந்தது. நாள் போச்சு, சாயங்காலம் நாலு மணி ஆச்சு, களைப்பா போயிட்டான். சரி களைச்சி போயிட்டோமே திரும்ப வீட்டுக்கு போவோம்னு போனான். அது என்னமா நீ என்னை விட்டுட்டு கார்த்தாலேந்து போவே அப்படின்னு அந்த மனைவிக்கு ஒரே கோபம். தலைவிரி கோலமா ஒரு இடத்துல போய் படுத்துண்டா. என்னென்னமோ சமாதானப்படுத்தி பார்த்தான், உடனே அவ கேட்கறதா இல்லை. கடைசி அவ காலில் விழுந்து கையை பிடிச்சி எப்படியோ கெஞ்சி சமாதானப்படு, இனிமேல் எங்கேயும் வெளில போகக்கூடாது, இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, என்ன உண்டோ இங்கே தான், ஆமாமா பெண்ணே நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு ஒத்துண்டு கூடவே இருந்தா. நாளாயிற்று நாளாயிற்று, இருவருக்கும் ஷஷ்டப்த பூர்த்தி முடிந்தது, சதாபிஷேகம் முடிந்தது, மூப்பு பீடித்தது. என்னன்னு தெரியல, நாட்டை யாரோரு யவனேஸ்வரன் படையெடுத்து வந்துட்டான். ஜெயிக்கணுமே. அவனுக்கு முன்னூத்தறுபது முன்னூத்தறுபத்தஞ்சு பேர் கூட தொண்டர்கள் வந்தா. வெளுப்பா இருக்கிறவா நூத்தி எண்பது பேர், சகப்பா இருக்கிறவா கருப்பா இருக்கிறவா இன்னும் பாக்கி பேர். இவர்கள் சேர்ந்து இந்த நகரத்தை முற்றுகையிட ஒன்பது வாசலையும் காப்பாற்றி ஆகணும். இவனுடைய சேனாபதி ஒருத்தன் இருந்தான். அந்த சேனாபதி விடாம சண்டையை போட்டான். ஆந்தனையும் போராடி போராடி பார்க்கறான். கொஞ்சம் கொஞ்சமா மூச்சு பிராணன் குறைஞ்சுட்டே போறது, முற்றுகை வலுத்து கொண்டே போகிறது. இது நடந்துட்டே இருக்கிறச்சே யாரோ ஒரு பெண்மணி ஊருக்குள்ள நுழைஞ்சா. அவ எங்கே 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 தன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆறான்னு இருக்காளான்னு பார்த்துருந்தா. அப்ப ஒரு பிள்ளை ஆப்டான். அவனை பார்த்து நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னா, இல்லை இல்லை உன்னை யார் பண்ணிப்பா, நான் பண்ணிக்கவே மாட்டேன்னு அவன் மறுத்தான். ஆனா அவன் பதிலுக்கு ஒன்று சொன்னான், நான் ரெண்டு பேரை கொடுக்குறேன், எங்கிட்ட ஒரு சேனை இருக்கு, என் தம்பிக்கு பிரஜ்வாரன்னு பேரு, ரெண்டு பேரையும் கொடுக்குறேன், வச்சுண்டு நன்னா இந்த ஊரை நாசம் பண்ணு. இதுக்கு ஒரு நல்லவனா மகானுபாவனா இருப்போம் போல் இருக்கே அப்படின்னு அவங்ககிட்டேருந்து உதவி வேண்டா. அவனு இவனுமா சேர்ந்தார்கள். இந்த பெண்மணியும் அந்த பிரஜ்வாரங்கிற தம்பியும் கூட வந்திருக்கிற சேனையுமா மொத்தத்தையும் அழிச்சுட்டா. இதோ புரஞ்சரனும் இறந்து போனான், அவன் மனைவி கல்யாணம் பண்ணின்றவளும் போயிட்டா. எல்லாரும் துன்பப்பட்டு போக அடுத்த பிறவி அடைந்தனர், அடுத்த பிறவி அடைந்தனர், அடுத்த பிறவி அடைந்தனர். துன்பமோ துன்பம், வரிசையா துன்பம். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பிறவியிலே ஏதோ புண்ணிய பலத்தாலே இவர்கள் இருவரும் அடுத்தடுத்த பிறவியில கல்யாணம் பண்ணிருக்கா. எப்பவோ மூணாவது பிறவி வரச்சே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறச்சே, அவிஜாத்தான்னு ஒரு நண்பன் இருந்தான், என்னை கேட்டு நல்லது பண்ணுன்னு சொன்னான், அவனை கேட்டுக்காத கல்யாணம் பண்ணிட்டேன். அவ சொன்னான், நீங்கள் எப்படி என்னை பண்ணி கொண்டீர்களோ அதே போல தப்பாத்தான் நானும் உங்களை பண்ணிட்டேன். அது என்ன நீங்க மட்டும் சொல்லிட்டு போறது, நீங்களும் பண்ணது தப்பு, நானும் பண்ணது தப்பா, ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டோமே, இப்ப என்ன பண்ணலாம்னா அவிஜாத்தாவை தியானம் பண்ணான். விறுவிறுன்னு அவிஜாத்தா வந்தான். அன்னைக்கே நீ கூப்பிடுவே கூப்பிடுவேன்னு காத்திருந்தேன், நீ கூப்பிடுறது மூணு பிறவியா? அவன் திருப்பி சொன்னான், முப்பதுன்னு எடுத்திருக்கேன், என்ன மூணு, முந்நூறு எடுத்திருக்கேன், முப்பது கோடி எடுத்திருக்கேன், இப்பவாவது வந்தையே எனக்கு நல்ல வழி சொன்னா வான்னு ரெண்டு பேரையும் அழைச்சிருந்தான். நேர தன் ஊர்ல போய் கொடுத்துன்னு வச்சுட்டான். அத்தோடு சுகமாக வாழ்ந்தார்கள். சுபம்.
கதை முடிஞ்சு போச்சு. கதை என் கதையே நீர் சொல்லலையே சுவாமி, நானும் நீர் எங்க இருக்கீங்கனால் இதுக்குள்ளேயே தான் நானும் நீங்களும் இருக்கும். இந்த கதை வேற யாருதும் இல்லை, நம்ம ஒத்தொத்தர் தான் புரஞ்சனன். நாமே அவிஜாதா தான் பகவான். அவர் அவிஜாதான ஏன் பேரு, அவர் என்ன பண்றாருன்னே ஒருத்தருக்கும் தெரியலையே. கூடவே இருக்கார், உள்ளேயே உட்காந்துருக்கார், நம்மளை சுத்தியே இருக்கார். என்னைக்கானு தன்னை அடையாளம் காட்டிக்கிறாரா? ஆனால் அவரை கேட்டு கேட்டு செஞ்சால் எல்லாம் நல்லதாக சொல்லுவார். நாம் அவரை கேட்கறது இல்லை, அவரும் நம்மளை ஜாக்கிரதைப்படுத்திட்டார். பட்டணத்துக்குள்ள வர்றதுதான் சரீரம். இந்த ஜீவாத்மா எந்த சரீரத்தில் வாழலாம்னு தேடுகிறான். அதுக்கு தகுந்த பட்டணத்தை தேடின்னு போறான். நவத்வாரபுரம்ங்கிறது தான் நம்ம உடம்புல இருக்கிற ஒன்பது ஓட்டை. ரெண்டு கண்ணு, ரெண்டு மூக்கு, ரெண்டு காது, வாய், மல ஜலம் கழிக்கிற துவாரம், மொத்தம் சேர்த்தா ஒன்பது ஓட்டை. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு ஓட்டை இருக்கிறதா சொல்லுவா. தொப்புள் ஓட்டை, பிரம்மரந்திரம் ஓட்டை. இந்த இடத்துல ஒரு சின்ன ஓட்டை இருக்குது, குழந்தைக்கெல்லாம் தெரியும். அது அப்புறம் குளிப்பாட்டு குளிப்பாட்டி இந்த இடத்த மூடணும். மூடின அப்புறம் சரியாகும். அது கடைசி வரைக்கும் கூட்ட நங்குனே தான் அங்கே பட்டுது, வலி பிராணம் போடும். அந்த ஓட்டை இருக்குது. பிரம்மரந்திரத்தை பேதித்து கொண்டு மோட்சம் போறவான்னு சொல்லுவார்கள். இதை சேர்த்தா பதினோரு துவாரம்னு சொல்லலாம், இல்லை ஒன்பது துவாரங்கள்னு வச்சுக்கலாம். நவத்வாரபுரமான பட்டணம். அதில் தான் இந்த ஆத்மா வந்து குடுத்தனம் பண்ண போறார். இதுக்கு நடுவிலே வந்த பெண்மணி யார் தெரியுமோ? புத்திங்கிறது தான் அந்த பெண்மணி. அவளுக்கு ஏதோ ஐந்து தலை நாகப்பாம்பு இருந்தீரை, யார் காப்பாத்துறது? அஞ்சு பிராணன், பிராண அபான வியான உதான சமானன், இதுதான் அஞ்சு தலை நாகப்பாம்பு. அது ஏன் சுவாமி பாம்புங்கிறீர், பிராணவாயு இல்லையோன்னால் இருந்தால் தான் வாழ முடியும். அது கொத்தித்து அவ்வளவுதான். பிராணவாயு போச்சுன்னா என்ன ஆகும்? அதனால தான் அந்த ஐந்து வாயுக்களும் சேர்ந்து பாம்பா காப்பாத்தின்னு வருது. அந்த பெண்மணிக்கு யாரோ ஒரு தலைவன் இருந்தாரே, தொண்டர்கள தலைவன், மனசு தான். அதுக்கு அஞ்சு பேர் அஞ்சு பேர் கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் பத்து தொண்டர்கள். கர்மேந்திரியம் அஞ்சு, ஞானேந்திரியம் அஞ்சு, அதுக்கு தலைமை தொண்டன் மனசு. எல்லாத்தையும் சேர்த்து காப்பாத்துறதுக்கு பஞ்ச பிராணன். இந்த புத்தியோட ஆத்மா கல்யாணம் பண்ணிட்டார். நானு நீ சேர்ந்து வாழ்வோம். புத்தி சொன்னபடிக்கு தான் ஆத்மா ஓடணும், ஆத்மா ஆசைப்பட்டபடி தான் புத்தி ஓடணும். இந்த அளவுக்கு ரெண்டு பேரும் நெருக்கமான பந்துக்கள். நன்னா தான் வாழ்க்கை போயிருந்தது. ஒரு நாள் இவர் கிளம்பி போனாரோ இல்லையோ, போகும்போது வேட்டையாடுறதுக்கு போனாரே, அவர் ஏறி உட்கார்ந்த தேருங்கிறது தான் இந்த சரீரம். ச ஏகதா மகேஷ்வாசோ ரதம் பஞ்சாஸ்வமாசுகம் த்வீஷம் த்விசக்கரம் ஏகாட்சம் திரிவேணும் பஞ்சபந்துரம் ஏகரஷ்மி ஏகதமனம் ஏகநீடம் திகூபரம் பஞ்ச பிரகரணம் சப்தவரூதம் பஞ்ச விக்ரமம் ஏகாதச சமூநாதா பஞ்சப்பிரஸ்த மகாத்வனம். இத்த ஏறி தேரில் உட்காண்டா இந்த சரீரத்தில் உட்காந்துட்டான். இதுக்கு ஓட்டுறதுக்கு அஞ்சு குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கு. அதுதான் ஐந்து இந்திரியங்கள் பூட்டப்பட்டது. அதுக்கு இழுத்து பிடிக்கிறதுக்கு ஒரு கடிவாளம், மனசுங்கிற கடிவாளம். அதை ஓட்டுறதுக்கு ஒரு சாரதி, புத்திங்கிற சாரதி. அவர் உட்கார்றதுக்கு இடம், அதுதான் இந்த சரீரத்தில் இருக்கிற ஹிருதய கமலம்ங்கிற இடம். இவர்களுக்கு கூட ஒத்தாசைக்கு வேட்டையாடுறதுக்கு பதினோரு பேர் வந்தனர். அந்த பதினோரு பேர் தான் பதினோரு இந்திரியங்கள், கர்மேந்திரியங்களும் ஞானேந்திரியங்களும். வில்லை எடுத்துட்டார், வேட்டையாட போனார்னால் விஷய சுகத்தை அனுபவிக்க போறார்னு அர்த்தம்.
ஒரு மனுஷன் கண்ணால் பார்க்கறது, காதால் கேட்கறது, மூக்கால் நுகர்றது, இதைத்தான் சிற்றின்பம்னு சொல்கிறோம். கண்டு கேட்டு உத்து மோந்து உண்டு உழலும் தெரிவரிய அளவில்லா சிற்றின்பம்னு ஆழ்வாருடைய பாசம். அந்த இன்பத்துக்கு போனாலே மனைவிக்கு பிடிக்காது இல்லையா? இவன் சிற்றின்பத்துக்கு போனால் மனைவி தடுக்கிறா, ஏன் என்னை விட்டுட்டு போனேன்னு. அப்படின்னா புத்தி நல்லது சொல்றதுன்னு அர்த்தம். கண்ட இடத்து மனைவி யாரு? புத்தி தானே. புத்தி நல்லது சொல்லும், வேண்டாம் இது தப்பான வழிக்கு போற, அவிஜாத்தா வழிக்கு போகலான்னு சொல்லும். ஆனால் அனாதி கால வாசனை ருச்சி அந்த புத்தி சொல்றதையும் தாண்டி ஆத்மா படுவன் போனது தான் தப்பா இருக்கு. அதுக்கு தான் அந்த புத்தி அப்பப்போ அழறது, நீ ஏன் என்னை விட்டுட்டு போனே, இனிமே என்கிட்ட போகவே கூடாது, நீ இங்கேயே தான் இருக்கணும். இப்படியே நாள்பட நாள்பட போய் உசுறு போயிடும். அந்த சமயம் யாரோ ஒரு முற்றுகையிட வந்தார்னே, அவர் ஒரு வருஷ காலத்துக்கு முற்றுகையிட்டார். அப்போ ஒரு பெண்மணி வந்தா, அவ கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டா, அவன் யாரோ தம்பியை கொடுத்தான் சேனையை கொடுத்தான்னு பார்த்தோம் இல்லையா? அவர்கள் சரித்திரம் சொல்றார். சண்டவேக இதிக்யாதா கந்தர்வாதிபதிர் நிருப கந்தர்வாஸ்தஸ்ய பலினா ஷஷ்டுத்தர சதத்ரயம். சண்டவேகன்கிறவர் தான் படையெடுத்து வந்தார், வேற யாரும் இல்லை. ஆண்டு சம்வத்சரம்ங்கிறது தான் சண்டவேகன். வயசாரத சொல்றார். நமக்கு மேற்கொண்டு மூப்பு வரணும் இல்லையா? வயசு முப்பது நாற்பது ஐம்பது அறுபது. அந்த சண்டவேகன் வந்து தான் நம்மளை ஆக்கிரமிப்பார். பட்டணத்தை யாரோ வந்து ஆக்கிரமிக்கிறான். ஆண்டுகள் வந்து நம்ம உடம்ப ஆக்கிரமிக்கிறது. இப்போ பேச ஆரம்பித்து ஒன்றரை மணி நேரம் ஆறுது. இதுக்குள்ளே நான் வயசாயிடுது எனக்கு. ஆமே, ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே வயசாயிடுமான்னு ஆகுமே. ஏன் பதினஞ்சு வருஷம் ஆனால் தான் வயசாகுமான்னா ஒன்றரை மணி நேரத்துக்கு ஆகாதா? ஒவ்வொரு நிமிஷமும் மாறிண்டே தான் இருக்க போகிறது. இதெல்லாத்தையும் கூட்டி பார்த்தா தான் பதினஞ்சு வருஷம் மூப்பு, இதெல்லாம் கூட்டினா தான் ஐம்பது வருஷத்த மூப்பு. அதுக்குன்னு ஒரு நிமிஷமானாலும் ஏதோ ஒரு விதத்தில் மாறிடும். காலங்கிற தத்துவம் எல்லா தத்துவங்களையும் மூடின்னு இருக்கும். கால தத்துவத்துக்கு சிறப்பே தானும் மாறிக்கொண்டே இருக்கும். தான் யாரை மூடின்னு இருக்கோமோ அதையும் மாத்திகிட்டே இருக்கும். இந்த புஷ்பத்தை எடுத்துங்கோ, இதை கால தத்துவம் மூடின்னு இருக்கும். நம்ம ஆரம்பிக்கிச்சு அஞ்சே கால், இப்போ மணி ஆறே முக்கால் ஆச்சா? அஞ்சே கால் மணிக்கு அஞ்சே கால்னு இருந்தது காலம். காலம் இப்போ ஆறே முக்காலுக்கு தானும் மாறிடுத்து. அஞ்சே கால் ஆறே முக்கால் ஆயிடுத்தா? தான் எதை மூடின்னு இருக்கோமோ அந்த பூவையும் மாற்றி விட்டது. தானும் மாறிடும், பூவையும் மாற்றிடும். இதோ இந்த தோல், இந்த தோலை ஒன்றரை மணி நேரத்தில் எவ்வளோ வயசான தோலை ஆயிடுத்தோ. சாமி, இளமையாக இருக்கிறதுக்கு ஏதோ களிம்பெல்லாம் போட்டுப்பாளே, அதெல்லாம் நீங்கள் ஒன்று போடணும். என்ன போட்டுட்டாலும் ஆகத்தான் ஆகும். களிம்பு போட்டு தங்க பஸ்பம் சாப்பிட்டதுக்காக நீடூழியாக வாழ முடியும்? ஏதோ கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு யோகம், தியானம், உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி என்ன ஓட்டிக்கலாமே தவிர மூப்பு என்பது நலியாமல் இருக்கவே இருக்காது. யாருக்கும் அது வரும். எது மாறினாலும் ஆசை மட்டும் உனக்கு மாறாது.
பல்லு தடதடான்னு ஆடி போயிடும், கண்ணு பீழ வரும், ஒன்றும் சரியா தெரியாது, குரு குருன்னு தொண்டை சத்தம் போட ஆரம்பிச்சிடும், பேச்சே வராது, வெளியில போனா பனி, உள்ள போனா வெப்பம், எல்லாம் மாறுமே தவிர ஆசை மட்டும் மாறித்தானால் அது மட்டும் இவனுக்கு மாறவே மாறாது சுவாமி. அந்த ஆசை மாறலேங்கிறத தான் பிடிச்சு கொடுத்து இந்த யவனேஸ்வரன். நன்னா ஆண்டுகள் வந்து முற்றுகையிட்டது. அவனுக்கு கூட வந்தது முன்னூத்தறுபது நாள். ஒரு ஆண்டுக்கு இருக்கிற முன்னூத்தறுபது. அதுல வெளுப்பா இருக்கிறவா கருப்பா இருக்கிறவாங்கிறது பகலும் இரவும். பகல் வேளையும் மாறி மாறி வர்றது, இரவு வேளையும் மாறி மாறி வர்றது. அதை யாரோ ஒருத்தர் எதிர்க்கணும் இல்லையா? மூப்பு வந்து கஷ்டம் கொடுக்கறது, ஆண்டுகள் வந்து முற்றுகையிடுச்சே. இந்த பக்கத்திலேருந்து ஒரு சேனாபதி எதிர்த்து போரிட்டார்னு சொன்னேன். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம பிராணன். எல்லாம் அடங்கி ஒடுங்க ஆரம்பிச்சிடும். கல்லீரல் ஒழுங்கா வேலை செய்யலையாம், நுரையீரல் செய்யலையாம், ஹிருதயம் மெதுவாக வேலை செய்யறதான், உப்பு வந்துடுதான், சர்க்கரை இருக்கான், எல்லாம் இருக்கு சுவாமி. அவர் திருமேனில இல்லாததே இல்லை, எல்லா வியாதியும் இருக்கு. இருந்தாலும் பிராணவாயு ஒழுங்கா ஓடிட்டு இருக்கிற வரைக்கும் எதிர்த்துட்டே இருக்கும். நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு. அதுதான் இவருடைய, இவர் பக்கத்திலேருந்து போராடினாரே, இவரிடத்திலேருந்து போரிட்ட சேனாபதி. பிராணவாயு தான் எதிர்த்து போரிடுறார். தே சண்டவேக அனுச்சராக புரஞ்சனபுரம் யதா ஹர்த்து மாரேபிரே தத்ர பிரத்யஷேதத் பிரஜாகரஹா. அந்த சேனாபதிக்கு பிரஜாகரன்னு பேரு. அவன் எதிர்த்து ரொம்ப நன்னா போரிட்டு இருந்தான். இது போயிட்டே இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா முற்றுகை பலம் வலுத்தது. கொஞ்சம் கொஞ்சமா இவனுக்கு சக்தி குறைய ஆரம்பிச்சது. அப்ப துர்பகான்னு ஒரு பெண், அந்த பெண்ணு தான் மூப்புன்னு போட்டுங்க. சம்பத்சரம்ங்கிறது ஆண்டு, முதுமை. முதுமைங்கிற பெண் ஊருக்குள்ள வந்து எப்படியாவது இவனை நாசம் பண்ணணுமே, இந்த ஊரையே முடிக்கிறதுக்கு ஒரே வழி முதுமை. பார்த்துட்டே இருப்போம் கண்ணாடியில, அந்த பக்கத்துல கொஞ்சம் வெளுப்பா வராப்புல இருக்கும். ஓ, நமக்கு வயசாயிடுத்தா அதை வேணா கருப்பா மாத்திக்கலாமான்னு தோணும். அன்னிலேருந்து பகவத் விஷய சிந்தனம் போயிடுத்துன்னு அர்த்தம். எப்ப இந்த வெளுப்பவன் கருப்பா மாத்தலான்னு ஆரம்பிச்சானோ, ஆனா விளம்பரம் முழுக்க கருப்பா இருக்கிறவர்கள்லாம் என்ன குறைச்சல்னுவா, என்ன முடியா இருந்தானே நீ நீயாக இருக்க வேண்டும்னு விளம்பரம் போயிட்டே இருக்கும். ஊடகத்துல எழுதிட்டே இருப்பா. பக்கத்து விளம்பரம் கருப்பானவா வெளுப்பாறதுக்கு அது மாட்டுக்கு ஓடிட்டே இருக்கும். இது ரொம்ப நியாயமே இல்லையே சுவாமி. இந்த பக்கமானா யார் யாரோ அவரவர்களை தனி மனிதன் சுதந்திரங்கிறான், அடுத்த பக்கமானா கருப்பா இருக்கிறவன் வெளுப்பாறதுக்கு மருந்து போட்டுக்கிறியாங்கிறான். நமக்கு அப்படிலாம் சாஸ்திரத்துல இந்த மருந்தெல்லாம் சொல்லவே இல்லையென்னால் சொல்லாது. விற்பனை விற்பனைக்கு என்னென்ன வேணுமோ பண்ணிப்பா. அந்த விற்பனைக்கு தகுந்து நமக்கு என்ன மூல செலவு பண்ணணுமோ எழுதிப்பா. இப்படிதான் போயிட்டு இருக்கு. நம்ம தான் முட்டாளா இருக்கக்கூடாது. நாம வாசிச்சு கண்ணனன்னும் கருந்தெய்வம் காட்சி பழகி கிடந்தேனை, கருப்பா இருக்கிறதுல என்ன குறை, தாராளமா இருக்கலாம் அப்படி என் தகப்பனார் வேடிக்கையா சொல்லுவார். ஆபரணங்கள் போட்டுண்டா கருப்பா இருக்கிறவாளுக்கு தான் எடுப்பா இருக்கும், வெளுப்பா இருந்தா காசை வீணாக்காதீங்க, ஒன்றும் வாங்காதீங்கன்னு.
வைர மாலை வாங்குங்கோ, வெள்ளை வெள்ளையன்னு இருக்கிற ஒருத்தர் போட்டுங்கோ, வித்தியாசம் எதாவது தெரிய போகிறது? ஒன்றுமே தெரியாது. கருப்பாக இருக்கிறவா வைர மாலை வாங்குங்கோ, நன்னா போட்டுங்கோ, பளிச்சுன்னு தெரியும். கண்ணனுக்கு போட்டா தான் சொல்கிறேன், நாம கருப்பாக இருக்கிறவளை சொல்லலை. கண்ணன் கருப்பாக இருக்கார், அவருக்கு வைரமாலை வாங்கி சாத்தினீங்கன்னா அவர் நன்னா இருக்காருங்கிறதுக்கு சொல்ல வந்தேன். ஆனால் அவருக்கு ஆசை தங்கத்தில் ஆசை இல்லை, வெள்ளி தான் பிடிக்குமா. கோபஸ்திரீகள் அத்தனை பேருமே வெள்ளி வளையல், வெள்ளி கொலுசு, வெள்ளியில் ஆபரணம், வெள்ளி வளை கைப்பத்தான்னு திருமங்கையாழ்வாருடைய பாட்டே இருக்கு. நாமா நம்ம சரீரத்தை பேணி பாதுகாக்க முயற்சிக்கலாமே தவிர ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு வழி பார்க்கலாம். ஆயுளையே நீடிச்சுடணும்னால் அவ்வளவா அதெல்லாம் சாத்தியம் இல்லை. என்ன பண்ணாலும் முதுமை பீடிக்கத்தான் பிடிக்கும். அது பிடிச்சு கொடுத்து ஜரா காலஸ்ய துகிதா காச்சித்து. இந்த பெண் யாரு தெரியுமோ? காலதேவத்தினுடைய மகள். காலதேவத்தை தானே முதுமைங்கிற பொண்ணை அமுச்சு வைக்கிறாராம். அவர் தானே கடைசியில் நம்மளை முடிக்கணும், நமக்குன்னு ஒரு காலம் இருக்கு. காலதேவத்தை பொண்ணை அமுச்சு வைக்கிறார், அவ தான் முதுமை. முதுமை வந்து ஊர்ல இருக்கிற எல்லாரையும் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறியான்னா யாரான்னு பண்ணிப்பாளன்னா? முதுமைங்கிற பெண்ணு வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டா யார் பண்ணிப்பா? அதே சமயத்துல ஒரு தேவதையை பார்த்து கேட்கிறா. அவர் தான் மிருத்யு தேவதை. கால தேவத்தையினுடைய மகள் மரண தேவதையை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறியானால் முடியாதுன்னு அவன் மறுத்தான். ஆனா என்னாகும்? மரண தேவதைக்கும் முதுமைக்கும் கல்யாணம் ஆனால் மரணத்துக்கு முதுமைன்னு அர்த்தம். நடக்கவே நடக்காது. மரண இளமையா இருந்தா தான் நம்மெல்லாம் போயிட்டே இருக்கலாம். மரணத்துக்கே முதுகு வந்து கொடுத்துன்னா நாமும் நீங்களும் சௌக்கியமா ஐநூறு வருஷம் இருந்துருவோம். சாமி இதே வலியோட ஐநூறு வருஷமா? சாதாரணமாக ராவணனுக்கு பத்து தலையினாலே நமக்கு கதி கலங்கும். அப்படின்னா பத்து தலைவலி, பத்து ஜலதோஷம், பத்து தொண்டைக்கட்டு. இவர் நல்ல வேளை எனக்கு ஒரு தலையோடு இருக்கு, நல்ல வேளை எனக்கு ஐம்பது வயசு அறுபது வயசோட போச்சு. இதுக்கு மேலே நமக்கு ஐநூறு இருந்ததுன்னா இந்த எல்லா பாடுன்னா படணும். மரண தேவதை ஒரு நாளும் முதுமையை கல்யாணம் பண்ணிக்க மாட்டார். அதனால தான் மாட்டேன்னு சொல்லிட்டான். அதையும் சொன்னார். மயோபதிஷ்டம் ஆசாத்திய வவ்ரே நாம்னா பயம் பதின். பயன்னு ஒரு பிள்ளை, அவனைத்தான் இந்த துர்பகா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான். அவன் மிருத்யு தேவதை. மாட்டேன்னு மறுத்து மிருத்யு தேவதைக்கு ஒரு தம்பி, மிருத்யு தேவதைக்கு ஒரு சேனை, ரெண்டு பேரையும் முதுமைங்கிற பெண்மணியோட அனுப்பிச்சு வைக்கிறார். அந்த ரெண்டு பேரும் யாரு தெரியுமா? அதுவும் சரித்திரத்தில். மயா நிரூபிதஸ்துப்யம் பரிராத்மமசாதினா நாபிநந்ததி லோகோயம் துவா பத்ராம் அசம்மதாம் பிரஜ்வாரோயம் மம பிராதா துவஞ்சமே பகினீ பவ சராப்யுபாபியாம் லோகேஸ்மின் அவ்யக்தோ பீமசைனிகா. என் தம்பிக்கு பிரஜ்வாரன்னு பேரு, அவனை உனக்கு தம்பியாக்குறேன், என்னையும் உனக்கு சகோதரனா ஏத்துக்கோ. இதெல்லாம் முதுமையனிடத்துல மரண தேவத்தை பேசின்னு இருக்கார். என் தம்பியும் உனக்கு கூட அனுப்புறேன், என்னுடைய சேனை வீரர்களையும் அனுப்புறேன். என் தம்பி தான் தேகவியாதி, இந்த சேனா வியாதிகள் தான் மனோவியாதி. சேனை வீரர்களெல்லாம் மனோவியாதி, தம்பி ஒருத்தனே ஒருத்தன் தேகவியாதி. இந்த ரெண்டு பேரையும் தனக்கு தொண்டர்களா முதுமைங்கிற பெண்ணை அழைச்சின்னு வந்து நம்ம பேர்ல ஆக்கிரமிச்சு ஆளையே முடிச்சு விடுற ஆள்னு அர்த்தம். இப்போ புரிஞ்சுதா? இந்த ரெண்டு வியாதியை வச்சுன்னு தான் நம்மளை முடிக்கணும். அதுலேயும் அழகா ஒன்று சொல்லியிருக்கார் பாருங்க. தேக வியாதியை மட்டும் ஒரே தம்பி ஒரு ஆள்னுட்டார்.
ஆனால் மனசை மட்டும் சேனா வீரர்கள்னார். சுவாமி உடம்புல தானே நிறையா இருக்குது, கண்ணு வியாதி, மூக்கு வியாதி, நாக்கு வியாதி, அதுக்குன்னு வைத்தியர்கள் வேற. வலது கண்ணுக்கு ஒரு வைத்தியர், இடது கண்ணுக்கு ஒரு வைத்தியர் இன்னும் வரல. இன்னும் கொஞ்ச நாள் அது வந்தாலும் வந்துருவா. இப்போதைக்கு கண்ணுக்கு தனி, மூக்குக்கு தனி, நாக்குக்கு தனின்னு வச்சுருக்கோம். அதையும் சுவாமி விட்டு வைக்கணும். வலது கண்ணுக்கு ஒருத்தர் வச்சுங்கோ, இடது கண்ணுக்கு ஒருத்தர் வச்சுங்கோ. இருந்தாலும் எத்தனை அவயவங்கள்னாலும் தேகம் ஒன்று தானே. ஆனால் மனோவியாதி தான் எண்ணிறந்த வியாதிகள். தேக வியாதி கூட ஓரளவுக்கு சமாளிச்சுடலாம். மனோவியாதின்னு போங்கோ, ஒரு மருந்து கொடுப்பா, தூங்கிட்டே இருக்கலாம். ஏன் வேற ஒன்றும் வழி இல்லையானா இருக்குது. ஆனால் மருந்து சாப்பிடணும்னு ஆரம்பித்தா வாழ்நாள் முழுக்க சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். தேக வியாதிக்கு அவ்வளவுதான். எத்தையாக இருந்தாலும் முப்பதோ நாற்பதோ ஒரு மருந்தை சாப்பிட ஆரம்பிச்சிடலா, சர்க்கரைக்கு மருந்துனால் கடைசி நாள் வரைக்கும், வேற எதுக்கு மருந்துனாலும் கடைசி நாள் வரைக்கும். வேண்டாம்னா நமக்கு பயம், விட்டுட்டு வேற ஏதானு பண்ணலாமான்னா தெரிய மாட்டேங்கிறது. முதுமை வரத்தான் போகிறது, கட்டம் கொடுக்கத்தான் போகிறது. தேக வியாதி மனோவியாதி ரெண்டையும் சேர்த்துண்டு முதுமை என்னும் பெண்மணி எல்லாரையும் அழித்தாள். பட்டணமே முடிந்தது, புரஞ்சனனும் முடிந்தான். பக்கத்தில் அவிஜாத்தா இல்லை, புத்திங்கிற மனைவியும் அழிஞ்சு போயிட்டா. அப்புறம் அடுத்த பிறவி, அடுத்த பிறவி, அடுத்த பிறவி. திடீர்னு ஒரு நாள் ஞானோதயம் வந்தது. அன்னைக்கு நண்பன் சொன்னானே அவன் வார்த்தையை கேளுன்னுட்டு அதை கேட்காம விட்டுட்டேமேன்னு பார்க்க திரும்ப அதே அவிஜாத்தா வந்தார். அவர் தானே பகவான். சரணம்னு சொன்ன உடனே எல்லா கர்மங்களையும் தொலைத்தார், அழைத்து போனாருங்கிறது சரித்திரம் என்பது புரஞ்சரோபாக்கியானத்தினுடைய ரொம்ப ஆச்சரியமான சரித்திரம். அதோட நாலாவது ஸ்கந்தம் வரைக்கும் பார்த்துட்டோம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.